சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமான திருவள்ளூர் அருகே உள்ள பூண்டி அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த பலத்த மழையின் காரணமாக பூண்டி அணைக்கு நேற்று நூற்று நாற்பது கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை இருநூற்று எண்பது கன அடியாக அதிகரித்து வருகிறது. மொத்தம் மூவாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்று மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட பூண்டி அணையில் தற்போது நீர் இருப்பு தற்போது நூற்று நான்கு மில்லியன் கன அடியாக உள்ளது. பூண்டி அணையில் இருந்து புழல் ஏரிக்கு வினாடிக்கு எண்பது கன அடி நீர் திறந்து விடப்பட்டு வருகிறது. திருவள்ளூர் அருகே உள்ள சென்னை மக்களின் குடிநீர் ஆதாரமாக திகழும் பூண்டி அணைக்கு நேற்று நீர் வரத்து நூற்று நாற்பது கனஅடியாக வந்து கொண்டிருந்தது. தற்போது இரண்டு மடங்காகி வினாடிக்கு இருநூற்று எண்பது கன அடியாக அதிகரித்து நீர்பிடிப்பு பகுதியில் இருந்து மழை நீர் வருகிறது. நீர்மட்டம் பதினேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அடி உயரம். கொள்ளளவு நூற்று நான்கு மில்லியன் கன அடி உள்ளது. ஒரே நாளில் பதினைந்து மில்லியன் கன அடி பூண்டி அணையில் உயர்வடைந்துள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு இருநூற்று எண்பது கன அடி நீர் வெளியேற்றம் லிங்க் கால்வாயில் வினாடிக்கு எண்பது கன அடி பேபி கால்வாயில் வினாடிக்கு பதினேழு கன அடி சென்னை குடிநீருக்கு செல்கிறது. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த எட்டு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் மழையால் பூண்டி அணைக்கு நீர் வரத்து மேலும் அதிகரிக்கும் என பொதுப்பணித்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.